வணக்கம் மக்களே.
வணக்கம்.
இன்னைக்கு என்ன நடக்க போகுது தெரியுமா? ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் நடக்குது எங்கள் வீட்டில்.
ம்.
அம்மாவும் டான்ஸ் ஆட போகிறேன். நம்ம வீடியோவை பார்த்து ஒரு subscribe பண்ணிக்கிறங்க, லைக் போட்டுக்கிறங்க. என் பேத்தியோட இப்போ நான் டான்ஸ் ஆட போகிறேன்.
ஏ
ஆடவா?
ஆ, ஆடல ஆடல.
மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கோம் என் பேத்திக்கு.
அங்கே பாருங்க, பயங்கரமா ரெடி ஆயிட்டு இருக்காங்க இங்க. ஏ
சூப்பர்ல?
சூப்பரா இருக்கா ட்ரெஸ் எல்லாம்? ஆ? என்ன சரிங்க, அழகா இருக்கு. சுத்தி போட்டுருவோமா இன்னைக்கு?
ஆமாம், சுற்றி தான் போடணும். ஏய் தம்பி இருக்கிறான். பாடிடலாம். சூப்பராக இருக்கா?
ஆ, நெத்திச்சுடி மாறிடுச்சு.
ஆ, இப்போ மாற்றிட்டோம், எக்ஸ்ட்ரா மாற்றியாச்சு.
ம், சூப்பர்.
சூப்பராக இருக்கா? ஆ, இப்போ ஆடலாமா?
ஆ, ஆடுங்க ஆடுங்க.
என்ன பாட்டு? ஆ, வேற என்ன போடலாம்? கைக்கு வளையல், கைக்கு வளையல்
டிக் டிக் யார் அது?
ம், போடுங்க.
இன்னும் போடலையே. வளையல் இல்லையே, அவ சைஸ்க்கு இருக்காது.
டேய்,
எதை போடலாம்?
கையில கொடு.
கை கட்டு பாப்பு, ஒரு கையில மட்டும் போட்டுக்கோ.
இரு, ஏதாவது தேடுவோம் கிடைக்கிறத.
ஏய், அல்றா, போய் புடி.
காது குத்தலை இல்லைன்னா அவ நல்லா கம்மல் மாட்டியிருக்கோம்.
அழகா கம்மல் போட்டிருக்கலாம்.
காது நான் இந்த வருஷம் குத்தணும். இல்லையே, அடுத்த வருஷமா?
ஏய், குடு கவின்.
இன்னும் ரெண்டு வருஷம் ஆகும் போல.
Thank you. போய் புடுறா.
கம்மு வச்சு ஒட்டிடுவோமா?
ஓ, முடிஞ்சா ஒட்டுக்க.
ஏ, எங்க என்னமோ ஐடியா வருதுப்பா எங்களுக்கு.
இங்க பாரு.
பாப்பு என்ன துத்தி
ஐயோ ஐயோ, இவனுங்க அட்டகாசம் தாங்கலையே.
தாங்க முடியும். அப்பாய்க்கு தான் சொல்லி கொடு. சொல் தெரியா? என்ன
சொல்லி தரேன்னு சொல்லு.
பேசுடி.
பேசவே மாட்டேங்குது.
ஓகே அப்பே சொல்லு.
ம்
பேசு பாப்பே, ஓகே அப்பே சொல்லு.
இங்க பாரு, எடுத்து போட்டானுங்க இங்க. நான் மடிச்சு வைக்க வேண்டியது, அவனுங்க களைச்சி வைக்க வேண்டியது. ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு என் பேரனுங்க ரெண்டு பேரும் இருக்கானுங்களே, அடங்கவே மாட்றாங்கப்பா. நான் மடிச்சு அடுக்கி வச்சேன்னா தூக்கி அப்படி வீசிடுறது.
ஏய்.
ஆ
ம்
ஓகேவா? ஆ சொல்லு.
சொல்லு சொல்லு, வா வா வா.
சரி, ஆடிடுவோமா?
ஐயோ, ஒரே வெக்கமா இருக்கு.
ஆடிடுவோமா? சொல்லி கொடுக்குறியா? பேத்திக்கு கம்பைன் கொடுக்க போறேன் நான்.
வாடா.
என்ன அம்சாடி தெய்வம் தான் ஆட மாட்றான். சரி, நான் பேத்தியோட ஆடுறேன்.
ஆ, ஆமா.
இல்லையா? ஃபஸ்ட்டு நீ தனியா, அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்று. ஓகேயா?
ம், இப்போ ப்ராக்டிஸ் பண்ணுங்க, ப்ராக்டிஸ்.
ரீல்ஸுக்கு எடுக்கணும்ல, சொல்லிக் கொடு. என்ன பாட்டு? பாட்டு போடுங்க, பாட்டு போடுங்க.
பாடிட்டு ஆடும். அமைதியா இரு.
கவின் வாடா உள்ள. என் நெஞ்சில ஆரோ, நீ இல்லாத லைஃப் நான் ரொம்ப சோரோ.
கவின் வா. கண்ணாடி.
கவின், கவின்.
ஐயோ ஐயோ, கண்ணாடி வேற வேணுமா? ஆ, இந்தா கண்ணாடி போடு.
நீங்க ஒரு கண்ணாடி
எனக்கு எனக்கு இல்லையே,
இருக்குமே.
பாடு.
ஆ
ஆ, இன்னொரு வாட்டி ப்ராக்டிஸ்.
கேர்ள் டான்ஸ் பேரோ என் நெஞ்சில ஆரோ, நீ இல்லாத லைஃப் நான்.
நிக்க முடியலையா? ஏய், அப்பாய்க்கு சொல்லி கொடு அப்படின்னா அத்தையவே
சொல்லிக் கொடு, சொல்லிக் கொடு அப்பாய்க்கு.
அப்பாயே பார்த்து சொல்லிக் கொடு.
கேர்ள் டான்ஸ் பேரோ என் நெஞ்சில ஆரோ, நீ இல்லாத லைஃப் நான் ரொம்ப சோறு.
அப்புறம் அவ்வளோதானா? பாருமா, அவ்வளோதானா? ரெண்டு ஸ்டெப் தானா? சரி ஓகே, ஆடிடுவோமா? நீ முதல்ல முதல்ல முடிச்சுக்கோ, அந்த இதை முடிக்க சொல்லு. என்னது அது?
video.
ஆ நாங்கள் டான்ஸ்லாம் ஆடி முடிச்சிட்டோம்.
video.
எங்கள் என் பேத்தியும் ஆடிடுச்சு. சொல்லுப்பா, என்ன சொல்ல போகிற? சொல்லுப்பா. நான் டான்ஸ் ஆடிருக்கேன், எல்லாரும் பாருங்கன்னு சொல்லு.
நான் டான்ஸ் ஆடிருக்கேன், எல்லாரும் பாருங்க. subscribe
இன்ஸ்டாகிராமில் வரும், youtubeல வரும். ஆ எங்கள் சேனலை
ஆ ஆ நீ சொல் நீ சொல்லுப்பா.
subscribe பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க சொல்லு.
கமெண்ட்.
லைக் கமெண்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க.
ஆ பாய்.
பாய்.
பாய்.